அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை போக்கிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த அமாவாசையினால் நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா திருமணம், குழந்தை பேர், இது மாதிரியான நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாமே தடையின்றி நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் மூலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு முக்கியமான நாளாக இந்த ஆடி அமாவாசையை சொல்கிறாங்க. சரி, அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையில் முக்கியமாக இந்த விஷயத்தை செய்யவே செய்யாதீங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த அமாவாசைக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஆடி அமாவாசையாகட்டும் இல்லை சாதாரண அமாவாசையாகட்டும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைப்பிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாளில் ஒன்று தாங்க இந்த ஆடி அமாவாசையும். ஒரு வருஷத்தில் வரக்கூடிய முக்கியமான மூன்று அமாவாசைகளில் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானது. தட்சநாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்னு சொல்கிறதால இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு தவறாமல் வழிபாடுகள் செய்யணும். குறிப்பிட்டு இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி இது எல்லாமே முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரையும் சென்றடையுமா. அந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறதால நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கு நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாற்பத்தி ஓரு தலைமுறைக்கான பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் எல்லாம் நீங்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்புங்க. சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்கள் மனசுக்குள்ளார ஏதாவது கவலைகளும் கஷ்டங்களும் குழப்பங்களும் இருக்குது, நான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சுட்ருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அதெல்லாம் சரியாகிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது ஆடி அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த ஜூலை இருபத்தி நாலாம் தேதி ஆடி அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியம். பித்ருலோகத்தில் பசியால் துன்பப்படக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை தோறும் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தின் போது படைக்கப்படக்கூடிய பொருட்களை ஏற்று பசி ஆறுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அமாவாசை தினங்களில் நாம் அவர்களை மறந்து உணவளிக்க மறந்துட்டோம் அப்படின்னா அவர்கள் மன வருத்தமோ கோபமோ அடைவாங்களாம். இதனால தான் நமக்கு பித்ரு தோஷமும் பித்ரு சாபமும் ஏற்படுகிறது அப்படின்னும், இதனால தான் சுபகாரியங்கள் தடைபடுகிறது அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க.
இதனால் நாம் இந்த நாளை தவற விடாமல் கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஆடி அமாவாசை நாளில் மட்டும் இல்லாமல் எந்த அமாவாசையிலுமே நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளாக எழுந்திருக்கணும். அதுக்குள்ளே குளிச்சிடணும். இதுவே அதிகம்தான். இன்னும் நான்குலேருந்து ஐந்துக்குள்ளார தூங்கி எழுந்திருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுத்தாலும் நம்ம வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவது ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளன்னைக்கு நம்ம வீட்டை சுத்தம் செய்கிறதோ, சமையல் அறையை சுத்தம் செய்கிறதோ, பூஜை அறையை சுத்தம் செய்கிறதோ இதெல்லாம் கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை நம்ம வீட்டில் உள்ளவங்க மட்டுமே சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மேலும் வெளி ஆட்களுக்கு வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. ரெண்டு இலை போட்டு படையல் போடுறது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியறது கிடையாது. காகத்துக்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்திருக்களுக்கு படையல் இடணும். இது முக்கியமாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்பாக படையல் இடக்கூடாது. ஏன்னா நாம் அந்த காகங்களே நம்ம முன்னோர்கள் தான் அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்கிறோம். பித்திருக்களுடைய படங்களை நாம் அங்கனும் இங்கனும் அப்படிலாம் வைக்கக்கூடாது. ஒரு இடத்துல வச்சு படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். முக்கியமாக சாமி படங்களோட சேர்த்து வைக்கக்கூடாது, இதுவும் சொல்கிறாங்க. இது போல் பெண்கள் குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்குள்ளேயே இந்த நாளில் போகணுங்க. அதே போல் நெற்றியில் குங்குமமோ அல்லது திருநீரோ இட்டு போகிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்கிறது, பெண்கள் தலை விரித்து போட்ட மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. சாதாரண நாள்லேயே இருக்கக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது. இது பொதுவாக எல்லா அமாவாசையிலுமே நகம் வெட்டக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, குறிப்பிட்டு காகங்களுக்கு இந்த நாளில் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த உணவு வைக்கலாம், ஆனால் பழைய உணவுகளோ எச்சில் உணவுகளோ அசைவ உணவுகளோ வைக்கக்கூடாது. குளிக்காமல் வைக்கக்கூடாது. நாம் சுத்தம் இல்லாமல் வைக்கக்கூடிய அந்த உணவானது கண்டிப்பாக நமக்கு ஒரு சாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த அமாவாசை நாளில் படையல் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால நாம் இது மாதிரியான கவனமாக வைக்கிறது ரொம்ப நல்லது. சரி, முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. தானம்னா என்ன மாதிரியான விஷயம், என்ன மாதிரியான பொருள்லாம் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு நாம் ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு ஐந்து பேருக்கு ஐந்து விதமான உணவுகளை தானமாக கொடுக்கலாம். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசி பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம், அரை கிலோ நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இந்த மாதிரியான ஐந்து பேருக்கு கொடுக்கலாம். அப்படி என்னால் எதுவுமே கொடுக்க முடியல, இந்த பொருள்லாம் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது, என்னால் கொடுக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நீங்கள் யாருக்காவது ஒரு சின்ன பொருள் அல்லது உணவு உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுக்கறதால நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேறு என்னெல்லாம் இந்த அமாவாசை நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து புனித நதிகளில் நீராடுறது, ஆறு கடல் போன்ற நீர்நிலைகளில் அருகில் தர்ப்பணம் செய்கிறது, பித்ருக்கடனை நிறைவேற்றுறது, ஆற்றங்கரை கடற்கரை அல்லது கோயில் குளக்கரையில் எள் தர்ப்பை புல் தண்ணீர் மற்றும் சமைத்த சாத உருண்டைகளை, அதாவது பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த பொருட்களை கொடுக்கும்போது இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய மந்திரங்கள் சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த நாள் தென்னிந்தியாவில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். பித்ருலோகத்தில் இருந்து பித்ரு தேவதைகள் பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுது. அவர்களுக்கு உணவு அல்லது தண்ணீர் கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையுது. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு உரிய நாள். அன்று அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு வணங்குவது வழக்கம். அன்று ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதனால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. அதை பின்பற்றி முன்னோர்களினுடைய ஆசியை பெற்று வாழ்க்கையில் வளம் பெறலாம். இந்த மாதிரியாக நம்ம புண்ணியம் சேர்ப்பதற்கு இந்த ஆடி அமாவாசை நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்களுக்கு பகல் நேரத்தில் படையலிட்டு வழிபடும் போது கண்டிப்பாக காகத்துக்கு சாதம் வைக்கணும். ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் உணவு, உடை, குடை, காலணி இவையெல்லாம் கொடுக்கலாம். மேலும் பசுக்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்கலாம். காலையில் தர்ப்பணம் கொடுத்து முடித்த உடனேயோ அல்லது மாலை நேரத்திலோ சிவன் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக் கொண்டு அவர்களுக்காக விளக்கேற்றி வைக்கலாம். இது அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒருவேளை பித்ருலோகத்தில் பலவிதமான துன்பங்களை நம்மளுடைய முன்னோர்கள் அனுபவித்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாம செய்யக்கூடிய வழிபாடுகளில் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இது நம்மளுடைய சந்ததிக்கே புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது மற்ற அமாவாசை காட்டிலும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்டு புரட்டாசி அமாவாசை, தை மாத அமாவாசை எல்லாமே சிறப்பு தான். இதே போல் நாம் இந்த ஆடி அமாவாசையும் சிறப்போடு வரவேற்று மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடும் தர்ப்பணமும் இந்த அமாவாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.